கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் லிஜோமோல் ரோகிணி வினீத் நடிப்பில் இயக்குனர் ஜெயபிரகாஷின் காதல் என்பது பொது உடைமை பிப்ரவரி பதினான்கு முதல். கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் டூ கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினான்கு முதல்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மேஷ லக்னத்துக்காரர்களுக்கு என்ன பலன் நடக்க போகிறது, இவர்களுக்கு எந்தெந்த யோகங்கள் எல்லாம் வேலை செய்யும், எந்தெந்த புக்திகள் எல்லாம் வேலை செய்யும் போன்ற அற்புதமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம பேச போறோம். சூரிய பகவானுடைய பீரியட் நடக்கிறதுனால உனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது போன்ற விஷயங்கள். ஸோ சுக்கிரன், சூரியன். அடுத்ததாக சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்குமே நீங்களுடைய உழைப்பிற்கான ஊதியம் என்பதை சனி பகவான் தருகிறார். சுக்கிரனுடைய திசையோ புக்தியோ அந்தரமோ நடக்கும் பொழுது மகாலட்சுமியினுடைய வழிபாடை இவர்கள் மேற்கொள்ள வேண்டும். சூரியனாருடைய பீரியட் நடக்கும் பொழுது, சூரியனுடைய திசையோ புக்தியோ அந்தரமோ நடக்கும் பொழுது ஞாயிறு கோயில் செல்வது, ரெட்டில்ஸ். சூரிய தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார், சூரிய புக்தி ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார்னா ரெட்டு கலர் போடுறது, நம்பர் ஒன்னாம் தேதி ஃபாலோ பண்றது. சனியினுடைய பீரியட் வரும் பொழுது ஸ்கிராப் அள்ளுறது, இரும்பை கட் பண்ணி கட் பண்ணி பாலம் பாலமா விற்கிறது போன்ற தொழில்கள் எல்லாம் இந்த மேஷ லக்னத்துக்காரர்கள் செய்வது சிறப்பு. பதினொன்னு கூடிய சனி பாதகாதிபதி என்பதால் சனியினுடைய அம்சமாகப்பட்ட ஆயுள் காரகத்துவம் என்பது கொஞ்சம் கம்மி. அதனால எண்பது வயசு வரைக்கும் அதிகபட்சம் இவர்கள் இருக்கலாம். ஏதோ ஒன்று ராங் ட்ரீட்மெண்ட், அந்த ராங் ட்ரீட்மெண்ட்னால நீங்க பாதிக்கப்படுறதெல்லாம் மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு ஜென்ரலாவே நடக்கும். ஆகக்கூடாத காம்பினேஷன்ஸ்னு சில காம்பினேஷன்ஸ் இருக்கு. பத்ரயோகம் என்று அழைக்கப்படுவது. சுக்கிரனோட சேர்ந்த ராகு இருந்தா ஷேர் மார்க்கெட்ல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஒருத்தன் பிறந்து வரணும். என்ன பரிகாரங்கள் பண்ணலாம்? கோதுமை தானியத்துல செய்யப்பட்ட உணவுகள், கோதுமை அல்வா. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இன்றைய தினத்திலே நாம் ஒரு சிறப்பு பதிவை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு சொல்லுவாங்க, சார் எனக்கு mesha raasi சார், ஆனால் எனக்கு மற்றதெல்லாம் தெரியாது சார், எனக்கு மேஷ ராசிக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சார்பாங்க. சில பேர் என் பேர் ராசி எப்படி இருக்கு சார் சொல்லுவாங்க, அப்படிலாம் சொல்லுவாங்க. ஜென்ரலாக ஒரு ராசியோ அந்த மற்ற எந்த விஷயங்களும் எதை வைத்து முடிவாகிறது என்றால் லக்னத்தை பொறுத்து முடிவாகிறது. இப்போது ராசி வேற லக்னம் வேறையா அப்படின்னா ஆமாம், கண்டிப்பாக வேற. ஏன்னா ராசி வேற, நட்சத்திரம் வேற, லக்னம் வேற. ஸோ அஸ்வினி பரணிலாம் சொல்கிறோம், அதெல்லாம் சேர்ந்ததெல்லாம் தான் மேஷ ராசி என்று சொல்கிறோம். ஆனால் லக்னம் என்னவா வேணா இருக்கலாம். Every one and half hour ஒரு குழந்தை பிறக்குது, every one and half hour ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை எந்த ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் பிறந்ததோ அது அந்த குழந்தையுடைய லக்னமாக இருக்கலாம். இப்போது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. பொதுவாக இப்போ ஒவ்வொரு லக்ன ரீதியாக அவங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும், எந்தெந்த தசா புக்தி அந்தரம், தசா புக்தி அந்தரம்னு மூணு இருக்குது. அதாவது திசைநாதன் அப்படின்னா யாருன்னா அந்த டீம் லீடர்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது புக்திநாதன், அடுத்து அந்தரநாதன். இது வந்து இயர்ஸில் கனெக்ட் ஆகும், இது மந்த்ஸில் கனெக்ட் ஆகும், இது வந்து வீக்ஸில் கனெக்ட் ஆகும். இவர்கள் பொதுவாக என்ன பலன்களை தருவார்கள், எந்த பீரியட்ல ஒருத்தர் நல்லா இருப்பான் அப்படிங்கிறதெல்லாம் ஆல்ரெடி ப்ரீ டிட்டர்மைண்டு, ஏற்கனவே இதெல்லாம் எழுதப்பட்ட விதிகள் என்று பொருள். இப்போ மேஷ லக்னத்துக்காரர்களுக்கு என்ன பலன் நடக்க போகிறது? மேஷ லக்னத்துக்காரர்களுக்கு இவர்கள் எப்படிப்பட்ட குணத்தை சேர்ந்தவர்கள், இவர்களுக்கு எந்தெந்த யோகங்கள் எல்லாம் வேலை செய்யும், எந்தெந்த புக்திகள் எல்லாம் வேலை செய்யும் போன்ற அற்புதமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம பேச போறோம். மேஷ லக்னத்துக்காரங்களை பொறுத்த வரைக்குமே லக்னாதிபதி, அதாவது இனிமேல் லக்னாதிபதினு தான் நீங்க பேசணும். மேஷ ராசிக்காரங்களுக்கும் அதே தான், ராசியாதிபதினு பேசலாம். அல்லது மேஷ லக்னாதிபதி என்றால் செவ்வாய், செவ்வாய் பகவான் தான் அவங்களோட ஹெட்டு. ஸோ இந்த லக்னாதிபதி செவ்வாய் யாக இருப்பதால் இவர்களுக்குரிய நற்பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் நற்பலன்களை தருவார். அடுத்ததாக சூரிய பகவான் நற்பலன்களை தருவார். இவர்கள் இருவர் தான் இவங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் தரக்கூடியவர். சனி பகவான் ஒரு ஐம்பது சதவீதம் நற்பலன்களை தருவார். இந்த மூன்று கிரகங்களுடைய புக்தியோ அல்லது அந்தரமோ வரும் பொழுது இவர்கள் சூப்பராக இருப்பாங்க. ஸோ சுக்கிர பகவான் தரும் நற்பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் செல்வத்திற்கு அதிபதி, ஆடம்பர வாழ்க்கைக்கு அதிபதி. இந்த சுக்கிரனுடைய புக்தி வரும் பொழுது, அதாவது அல்லது சுக்கிரனோட திசை வரும் பொழுது இவர்களுக்கு மிக அற்புதமான மிக உயர்ந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சாதாரண லெவலில் நான் இருந்தது இவ்வளோ பெரிய பெரும்புகழை நான் அடைந்து விட்டேன், மாபெரும் ரீச் எனக்கு கிடைச்சிருச்சு போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய பலன்கள். அதே மாதிரி சூரியனுடைய நற்பலன்கள்னு பார்த்தீங்கன்னா பெரும் புகழ் அப்படிங்கிறத அந்த சூரியன் வந்து டேக் ஓவர் பண்றார். கிரகங்கள்லேயே ஹெச்ஓடி அவர் தான். இவர் என்ன செய்யறா, பூர்வ ஜென்மத்து கர்மாக்கள் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி தரார். பூர்வ ஜென்மத்து பேங்க் பேலன்ஸ், எங்கள் அப்பா அம்மா பண்ண புண்ணியம், எங்கள் தாத்தா பாட்டி பண்ண புண்ணியம் போன்ற விஷயங்கள் நல்ல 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 பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அது எல்லாத்தையும் அவருக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி தரார். உனக்கு நியாயமாக உனக்கு நல்லது நடந்திருக்க கூடாது, ஆனால் சூரிய பகவானுடைய பீரியட் நடக்கிறதுனால உனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது போன்ற விஷயங்கள். ஸோ சுக்கிரன், சூரியன். அடுத்ததாக சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்குமே நீங்களுடைய உழைப்பிற்கான ஊதியம் என்பதை சனி பகவான் தருகிறார். நைட்டெல்லாம் வேலை செஞ்சேன் சார், நைட் ஷிஃப்ட்டு சார், நான் வீட்டுக்கே போகல, இங்கேயே தான் உட்காந்துருந்தேன், நான் செட்டிலே தான் இருந்தேன், வீட்டுக்கு போகல போன்ற ரொம்ப உங்களுடைய உடலை வருத்தி நீங்கள் செய்த பணிக்கான ரிசல்ட் அப்படிங்கிற இந்த மூன்று விஷயத்தை தருவார். ஸோ மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு சுக்கிரன், சூரியன், சனி இவர்களெல்லாம் நல்லது செய்வார்கள். ரைட். அப்போ மேஷ லக்னத்துக்காரர்களுக்கு இவர்கள் மூன்று பேருக்குடைய அனுசரிக்கக்கூடிய இந்த தசாபுக்தி அந்தரத்தில் இவங்க பீரியட்ல இவங்க என்ன செஞ்சா இவங்க அந்த அதிர்ஷ்டத்தை குதிர்ந்துக்கலாம், அந்த அதிர்ஷ்டத்தை இவங்க அனுபவிச்சுக்கலாம் என்றால், இந்த சுக்கிரனுடைய திசையோ புக்தியோ அந்தரமோ நடக்கும் பொழுது மகாலட்சுமியினுடைய வழிபாடை இவர்கள் மேற்கொள்ள வேண்டும். மல்லிகைப்பூர் சாத்தி மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது, ஸ்ரீரங்கம் போகிறது, காஞ்சி காமாட்சி மதுரை போகிறது, அல்லது வந்து மாங்காடு காமாட்சி போகிறது, இதெல்லாம் பண்ணலாம். சூரியனாருடைய பீரியட் நடக்கும் பொழுது, சூரியனுடைய திசையோ புக்தியோ அந்தரமோ நடக்கும் பொழுது ஞாயிறு கோயில் செல்வது, ரெட்டில்ஸ் பக்கத்தில் இருக்குது ஞாயிறு கோயில், அங்கே செல்வது, அல்லது வந்து சூரியனார் கோயில்னு பேர் கும்பகோணத்தில், அங்கே செல்வது போன்ற நற் நல்ல விஷயங்கள். தினமும் காலையில் சூரியனை பார்த்து காசினி இருளை நீக்கும் கதிரொளி ஆகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியலுடைய தேர்மையில் மகாகிரி வளமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி, இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி சனி பகவானுடைய பீரியட் நடக்கும்போது சாஸ்தாவின் வழிபாடு, அதே மாதிரி ஆஞ்சநேயருடைய வழிபாடு, ஐயப்பனுடைய வழிபாடு போன்றவற்றெல்லாம் நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இப்போது இவர்கள் மூவருக்குரிய கலர்ஸ் என்ன? சுக்கரன்னா ஒயிட் கலர், சுக்கிர தசை நடக்கும்போது வெள்ளை கலர், நம்பர் ஆறாம் தேதி ஆரம்பிக்கிறது, வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறது போன்ற விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். சூரிய தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார், சூரிய புக்தி ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார்னா ரெட்டு கலர் போடுறது, நம்பர் ஒன்றாம் தேதி ஃபாலோ பண்ணுறது, சனிக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃபாலோ, இதெல்லாம் நான் இப்போ சொல்கிறதெல்லாம் புதுசு, ஞாயிற்றுக்கிழமை ஃபாலோ பண்ணுறதை பண்ணலாம். சனியினுடைய பீரியட் வரும்பொழுது பிளாக் கலர் ட்ரெஸ் போடுறது, நம்பர் எட்டை ஃபாலோ பண்ணுறது, அதே மாதிரி சனி பகவானுடைய சனியினுடைய பீரியடு டெய்லி சனி ஹோரை போன்ற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போது இதற்குரிய தொழில்களாக இவர்கள் என்ன எடுத்துக்கொள்ளலாம், அதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறையா பார்த்துட்டோம். சுக்கிரனுடைய தொழிலாகப்பட்ட வண்டி வாகனம், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை அமைப்பு, ட்ரெஸ்ஸிங்ஸு, போ போட்டிக்கு, ஃபேஷன் ஜுவல்லரிஸ்லாம் பண்ணலாம். சோலார் சம்ம அதே மாதிரி சூரியன் சம்மந்தப்பட்ட சோலார் விளக்குகள், சோலார் அமைப்பு, மின் அடுப்பு, கேஸு போன்ற விஷயங்கள், அரசு சம்மந்தப்பட்ட உதவி பெறும் அமைப்புகள், அல்லது வெயில் வெயில் அடிக்கிற மாதிரி விவசாயம் போன்றவைகள் செய்யலாம். சனி பகவானுடைய அம்சமாகப்பட்ட ஸ்கிராப் அள்ளுறது, இரும்பை கட் பண்ணி கட் பண்ணி பாலம் பாலமாக விற்கிறது போன்ற தொழில்கள்லாம் இந்த மேஷ மேஷ லக்னத்துக்காரர்கள் செய்வது சிறப்பு. இவ்வளோதான் இந்த மேஷ லக்னம்னா இவ்வளோதான் நடக்கும், இப்படி தான் நடக்கும் இவங்க வாழ்க்கையில். இவர்கள் பெரும்பாலும் எழுபத்தைந்துலேருந்து எண்பது வயது வரை இவர்கள் ஆயுட்காலம் என்று கருதப்படுகிறது. ஏன்னா சனி பாதகாதிபதியாக அமைந்து விட்டார். சனி வந்து பாதகாதிபதி, பாதகாதிபதினா என்னன்னா மேஷ லக்னம் என்பது சரலக்னம் என்று அழைக்கப்படுகிறது. பதினொன்று குடையவன், டெக்னிக்கலாகவே சொல்லித்தரேன் உங்களுக்கு, பதினொன்று குடைய சரலக்னம் என்று அழைக்கப்படுகிறது. ஆகையினாலே பத்து பதினொன்று குடைய பதினொன்று குடைய சனி பாதகாதிபதி என்பதால் சனியினுடைய அம்சமாகப்பட்ட ஆயுள் காரகத்துவம் என்பது கொஞ்சம் கம்மி. அதனால எண்பது வயசு வரைக்கும் அதிகபட்சம் இவர்கள் இருக்கலாம். அதே மாதிரி இந்த இந்த மேஷ லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் யோகாதிபதி யார் என்றால் சூரியன். அதனால சூரியன் சம்பந்தப்பட்ட அரசியல் சம்பந்தப்படுவது, கட்சியில் ஒரு தலைமை பதவி வகிப்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக வரக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும்.
பெரும்பாலும் மேஷ லக்னத்துக்காரர்கள் மூன்று ஆறு கூடிய புதனுடைய பீரியட் வரும்பொழுது ரொம்ப உடம்பு கஷ்டப்படுவாங்க. உடம்புனால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதாவது வந்து என்னன்னா கேஸ்ட்ரிக் ட்ரபிள்ஸ் ஆகட்டும், நர்வஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், புதன்னா நர்வஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அதே மாதிரி புதன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மருந்துகள், தவறான மருந்துகள் எடுத்துக்கிறது, போலி மருந்துகள். அதாவது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து கை இங்கே அறுத்ததுக்கு இங்கே மருந்து தர்றதுக்கு பதிலாக வேறு மருந்து நான் எடுத்துக்கிட்டேன், தவறுதலாக மாற்றி சாப்பிட்டுட்டேன். உங்கள் மேலே தப்பாக இருக்கலாம், டாக்டர் மேலே தப்பாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல் மேலே தப்பாக இருக்கலாம், ஏதோ ஒன்று ராங் ட்ரீட்மெண்ட். அந்த ராங் ட்ரீட்மெண்ட்னால நீங்கள் பாதிக்கப்படுறதெல்லாம் மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு ஜென்ரலாகவே நடக்கும். அதே மாதிரி மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு ஜென்ரலாகவே செவ்வாயே உங்களுக்கு எட்டுக்குடையவனாக இருப்பதால் எப்போ பார்த்தாலும் இரத்த காயம் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். காலில் அடிபடுறது, காலில் இரத்த காயம் படுறது, இரத்த கட்டு ஏற்படுவது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு செவ்வாங்கிறதுனால கல்லில் இடிச்சுக்கிறது, கல் மண் ஸ்லிப்பரி ஆகி கீழே விழுறது, அந்த கல் செராச்சுக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஜென்ரலாகவே நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒம்பது குடையவன் குரு, பன்னிரெண்டு குடையவன் குருவாக இருப்பதால் உங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அப்பா மேலே ரொம்ப பிரியமாக இருக்கும். நான்கு குடையவன் சந்திரனாகவே அமைந்து விடுகிறான் இன்பில்டாவே. ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்காரங்க அப்பா அம்மா மேலே உயிரே வச்சிருப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா நான்கு கூடையவன் சந்திரனாக இருக்கிறான், ஒன்பது கூடையவன் குருவாக இருக்கிறான். குரு ஒரு நல்ல குரு யாருன்னா நல்ல அப்பா தான் நல்ல நல்ல குரு, நல்ல குரு தான் நல்ல அப்பா. அப்பாவை விட பெரிய குரு உலகத்தில் யாருமே கிடையாது. ஸோ அவரே ஒன்பது கூடையவராக இருக்கிறார். அம்மாவை விட ஒரு சிறந்த, சந்திரனை விட சிறந்த அம்மா யாரும் கிடையாது. அதனால நான்கு கூடையவனாக சந்திரன் இருக்கிறார். ஸோ அப்போ மேஷராசிக்காரங்களுடைய ஃபேமிலி செட்டப் எப்படி இருக்கும்னா அப்பா, அம்மா, ஒய்ஃபு, சுக்கிரனே ஏழு கூடையவனாக இருக்கிறான். மேஷராசிக்காரங்க பாருங்க எவ்வளோ, மேஷ லக்னத்துக்காரங்க எவ்வளோ பிளஸ்டு பாருங்க. அது இது பொசிஷன் அது இதுக்கு அப்படி அப்படியே இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் புதன் அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து மூன்று ஆறு கூடியவராக இருக்கிறார். சுக்கிரன்னா பொண்டாட்டி ஒய்ஃப்னு சொல்றது, அவரே ஏழு கூடையவராக இருக்கிறார். சுக்கிரன்னா பணம், அதே ரெண்டு கூடையவனாக இருக்கிறார். அப்போ பூர்வ ஜென்ம கர்மா எல்லாமே சிவபெருமானுடைய அருள்ங்கிறதுனால அதே சிவ சூரியனாக அமையப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி ஆயுள்காரகன் சனி யார், அவர் தான் வந்து உங்களுக்கு தொழிலுக்கான அதிபதிங்கிறதுனால பத்து பதினொன்று கூடையவனாக இருக்கிறார். உலகத்தில் முக்தி, இன்பம், வீடு பேறு, மோட்சம், தியானம், யோகம், தவம் இதெல்லாம் யாரு அப்படின்னா குரு. குரு நினைச்சாதான் இதெல்லாம் நடக்கும். நல்ல குருவால் மட்டும்தான் இதெல்லாம் அச்சீவே பண்ண முடியும். அவர் நினைச்சாதான் அதெல்லாம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இல்லைன்னா ஃபேக்கு தான் எல்லாம். ஸோ அப்போ பனிரெண்டு கூடைய குரு பகவான் அவரே உங்களுக்கு பன்னிரெண்டு கூடையவராக இருப்பதால் நீங்கள்லாம் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தில் தீவிரமாக சின்சியராக ருத்ராட்சம் ஜபிச்சு, நீங்கள் எவ்வளோ தூரம் பஞ்சாட்சரத்தை ஜபிச்சு, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து டெடிக்கேட்டிவாக ருத்ர சமூகம்லாம் பாராயணம் பண்ணி, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இறைவனை நோக்கி செல்லுகிறீர்களோ இறைவன் உங்களை நோக்கி வருவார். இதெல்லாம் உங்களுக்கு இன்பில்டாகவே நடக்கும். ஸோ மேஷ லக்னத்துக்காரங்க ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை யோகங்களை உடையவர்கள். இவர்களுக்கு ஆகக்கூடாத காம்பினேஷன்ஸ்னு சில காம்பினேஷன்ஸ் இருக்குது. அது என்ன ஆகக்கூடாத காம்பினேஷன்? இதெல்லாம் இங்கே தான் ட்விஸ்ட்டே. நீங்கள் ஆகக்கூடாத காம்பினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்ரயோகம் என்று அழைக்கப்படுவது. அது என்ன பத்ரயோகம்? புத பகவான் ஆட்சி பெற்றால் அது பத்ரயோகம் என்று அழைக்கப்படுகிறது. உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பெற்றால் ஹம்சயோகம் என்று அழைக்கப்படுகிறது. சனி ஆட்சி பெற்றால் சசயோகம் என்று அழைக்கப்படுகிறது. செவ்வாய் ஆட்சி பெற்றால் ருச்சக யோகம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ அதே மாதிரி புதன் ஆட்சி பெற்றால் அது பேர் என்ன? பத்ரயோகம். இந்த புதன் மூன்று ஆறு கூடியவன் மட்டும் ஆட்சி அடைந்து விட்டால் உங்களுடைய பேச்சே உங்களுக்கு ஒரு எதிரியாக மாறிவிடும். மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு புதன் ஆட்சி மட்டும் பெறக்கூடாது. புதன் ஆட்சி பெற்றால் என்ன ஆகும் அப்படின்னா, வம்பு வழக்கு பிரச்சனைகள் போன்றவை ஏற்படும். பெரும்பாலும் கிரிமினல் லாயர்ஸ் அவங்கெல்லாம் இருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வம்பு கூடயே டீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை கூடயே வம்பு. அந்த பத்ர யோகம் என்பது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அது மட்டும் உங்களுக்கு ஆகக்கூடாது. அதே மாதிரி பெரும்பாலும் புதாதித்ய யோகம் உங்களுக்கு வேலையே செய்யாது. யார்? மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு. காரணம் என்னவென்றால் ஐந்து கூடிய சு சூரியன், அந்த சூரியனோட ஆறு கூடிய புதன் சேரும் பொழுது சூரியனுடைய வீழ்ச்சி பலம் என்பது குறைந்து விடுகிறது. புதாதித்ய யோகம் உங்களுக்கு செட் ஆகாது. அதே மாதிரி பெரும்பாலும் மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு சசயோகம் செட் ஆவதில்லை. சசயோகம்னா என்ன அப்படின்னா சனி ஆட்சி பெற்றாமல் வருவது. ஏன்னா சனி உங்களுக்கு பதினொன்று கூடிய பாதகாதிபதியாக சென்று விடுகிறார். அவர் பலசாலி ஆகும் பொழுது என்ன ஆகிறதுனா சனியினால் வரக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் போன்றவையெல்லாம் குறைகிறது. சனி சனி வந்து உங்களுக்கு நல்லதே பண்ணணும்னு நினைச்சாலும் அவரால் நல்லது பண்ண முடியாது. காரணம் என்னவென்றால் சனி பகவான் என்ன பண்றார், உங்களுக்கு ஆட்சி பெற்று அமர்ந்து விடுகிறார். சசயோகம் என்பது உங்களுக்கு செட் ஆகாது. சரி, பெரும்பாலும் மேஷ லக்னத்துக்காரர்கள் என்ன ரெண்டு கூடையவன் சுக்கரனாகி ஏழு கூடையவனும் சுக்கரனாக இருப்பதால் ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்களில் அற்புதமாக நிறைய பணத்தை ஈட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். உங்க ஜனன ஜாதகத்துல உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல, அதாவது ரிஷபராசியில ரிஷபத்தோட சேர்ந்த சுக்கிரனோட சேர்ந்த ராகு இருந்தா ஷேர் மார்க்கெட்ல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஒருத்தன் பிறந்து வரணும். காரணம் என்ன அப்படின்னா சுக்கிர மித்திரன் ராகு எனும் கால்குலேஷன்ல நீங்க ஒர்க் அவுட் ஆவீங்க. அதே மாதிரி உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி ஆகப்பட்ட சனியோட உங்க சனியோட சேர்ந்து உங்களுடைய அதிர்ஷ்டக்காரனாகப்பட்ட சூரியன் சேர்ந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய பத்தாம் வீட்டில் உங்களுக்கு சூரியனும் சனியும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்களே வேலை செய்வீங்க, நீங்களே சூப்பர்வைசராக இருப்பீங்க. அதாவது உங்கள் ஷாப் ஃப்ளோர் இருக்கும், அந்த ஷாப் ஃப்ளோரில் பத்து மிஷின் இருக்கும், அந்த பத்து மிஷினை செட்டிங் பண்ணுறதும் நீங்கள் தான், அந்த பத்து மிஷின்லேருந்து அவுட்புட் எடுக்கிறதும் நீங்கள் தான், அந்த பத்து மிஷினை நிர்வாகம் பண்ணுறதும் நீங்கள் தான். உங்களை தாண்டி இந்த ஷாப் ஃப்ளோருக்குள்ளே ஒரு ஈ எறும்புக்காக கூட வர முடியாது. அந்த மாதிரி அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக நீங்கள் ஒரு சிறந்த லீடராக மாறிடுவீங்க. நீங்கள் வந்து shop floor incharge, head, shift incharge, அந்த போஸ்டிங்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக வரும். உங்களுக்கு பெரும்பாலும் பிடிக்காதது டாக்குமெண்ட்டை ஃபில்லப் பண்ணுற வேலை. அதாவது டிபிஎம் சார்ட்டு, டிக்யூஎம் சார்ட்டு, ஹவர்லி எவ்வளோ மெயின்டெனன்ஸு, ஹவர்லி எவ்வளோ ஜாப் போடுறீங்கிறது இது இந்த கணக்கில் எழுதணும், இந்த பேப்பரில் எழுதணும், இது எல்லாத்தையும் கூட்டி கணக்கு பார்த்து ஷிஃப்ட் எண்டில் இத்தனை ஜாப் போட்டேங்கிற கணக்கை ஒப்படைக்கணும். இந்த கணக்கு ஒப்படைக்கிற வேலை உங்களுக்கு செட்டே ஆகாது. நீங்கள் கணக்கு மட்டும் ஒப்படைக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு பிடிக்காத வேலை என்னென்னா கணக்கர் பணி அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. கணக்கு யாராவது உங்கள்கிட்ட கேட்டாலும் பிடிக்காது, நீங்கள் கணக்கு சொன்னாலும் உங்களுக்கு பிடிக்காது. ஸோ கணக்கு சொல்கிற வேலை மட்டும் உங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அப்போ உங்கள்கிட்ட பட்ஜெட் அலோகேட் பண்ணி உனக்கு நான் இருபதாயிரம் ரூபா கொடுக்குறேன், இந்த இருபதாயிரம் ரூபாவில் நீ வந்து எவ்வளோ செலவு பண்ணுங்கிற கணக்கை பார்த்துட்டு எனக்கு சொல்லுன்னு சொன்னீங்கன்னா இருபதாயிரத்தையும் சுவாகா பண்ணிட்டு வந்துடுவீங்க. அவ்வளோதான். உங்களுக்கு அதில் பதினெட்டாயிரத்து ஐநூறுரூவா செலவாச்சு சார், ஆயிரத்தி ஐநூறுரூவா மிச்சம் சாருங்கிற வார்த்தை உங்கள் வாயிலேருந்து வரவே வராது. அப்படி அந்த பதினெட்டாயிரத்து ஐநூறுரூவாயும் நீங்கள் மேனேஜர்கிட்ட சொன்னீங்கனாலும் எஸ் சார்னு அவர் கேட்டுக்கிட்டாருன்னா ஓகே. ஒருவேளை அவர் அந்த பதினெட்டாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு ஸ்பிளிட் அப் மட்டும் கேட்டுட்டாருன்னா அங்கே ஒரு பெரிய பூகம்பமே நடக்கும். அப்படின்னா நீ என்னை நம்பலையா, அப்படின்னா அந்த பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்கிறியா, அப்படின்னா நான் தப்பு பண்ணிட்டேங்கிறியா என்று பேச்சுக்களை வளர்த்தி கொண்டே செல்வீர்கள். பெரும்பாலும் மேஷ லக்னத்துக்காரர்கள் ரெண்டு கூடிய சுக்கிரனோட பீரியட் நடக்கும்போது அவர்களுக்கு இன்னொரு மனைவியோட, அதாவது இன்னொரு பெண்ணோட தொடர்பு போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சுக்கிர பகவான் ரெண்டு குடையவனாக ஏழு குடையவனாகவும் இருப்பதால் அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இப்படி பேசிக்கிட்டே இருப்பீங்க, இப்படி இப்படியும் பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அப்போ நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த சுக்கிரதசை நடக்கும்போது மனைவியை தவிர மற்றவர்களிடம் நீங்கள் பேசவே கூடாது. அதே மாதிரி பெரும்பாலும் ஐந்து கூடிய சூரியனுடைய பீரியட் நடக்கும்போது நிறைய மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு சந்நியாச யோகம் என்பது உண்டாகும். இவர்கள் பார்த்தீங்கன்னா உலக பந்தத்தை துறந்து செல்வது, செயின்ட் ஆயிடுறது, மடம் வச்சு மடாதிபதியாக மாறிடுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் தன்னைத்தானே நித்திய கர்மாக்களில் ஈடுபடுத்திக் கொள்ளுதல். எனக்கு ஸ்கெடியூல் காலைல எந்திரிச்சு இந்தந்த வேலை இருக்குது, இந்தந்த வேலை இருக்குது, இப்படிலாம் நான் பண்ணணும், இப்படிலாம் நான் டிவோட் டிவோட் பண்ணுவேன், இப்போ இவ்வளோ தூரம் என் பக்தி செலுத்துவேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் போன்ற விஷயங்கள் உங்களை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கிடும். ஆபத் சந்நியாசம்னு பேர். ஸோ அப்போ அந்த சந்நியாச யோகம் என்பது பல பேர் இந்த சித்தரா வர்றது, இந்த குண்டலினியை அடக்கிறது, அதே மாதிரி மனதை மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த உடலுக்குள்ளே இருக்கிற சக்திகளை இடா பிங்களா சூஷ்மனா போன்ற சக்திகளை அறிய முற்படுறது, அஷ்டமா சக்திகளை நோக்கிய பயணத்தை ஏற்படுத்துறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். பெரும்பாலும் மேச லக்னத்துக்காரங்களுக்கு எழுதுறதுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சதுன்னா கிரைம் ஸ்டோரிஸு, த்ரில்லர் ஸ்டோரிஸு, அதே மாதிரி இந்த அமானுஷ்ய கதை போன்ற கதைகள்லாம் எழுதுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். இதெல்லாம் தான் நீங்கள் பண்ணுவீங்க. உங்கள் குணமே அதுதான், இப்படி தான் நீங்கள் நடந்துப்பீங்க. ஏழு குடையவனாக சுக்கிரன் அமைந்து விடுவதால் உங்கள் நண்பர்கள்லாம் அப்படி நண்பர்களாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு கதை சொல்லிக்கிட்டு பட்டப்பேர் வச்சுக்கிட்டு பெரும்பாலும் மேஷ லக்னத்துக்காரங்க எல்லாரும் சுக்கிரனோட பீரியடில் மகிழ்ந்திருப்பார்கள். ஒரே ஒரு கால்குலேஷன், ஜெண்டர் கன்க்ளூஷனுக்கு வந்துடுறேன். சுக்கிர தசை சூப்பர், சூரிய தசை சூப்பர், சனி தசை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சூப்பர்.
புதன் தசை ஆகாது, செவ்வாய் தசை ஆகாது. அதே மாதிரி ராகு பீரியடு, ராகு எங்கே இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் உங்கள் பலன்கள்னு சொன்னேன். ஒருவேளை உங்களுக்கு ராகு ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ சுக்கிரனுடைய வீட்டில் மட்டும் இருந்துட்டாருன்னா உங்களுக்கு இன்னொரு பெண்ணுடன் தொடர்பு என்பது நிச்சயம் ஏற்படும். மேஷ லக்னத்துக்காரங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்காக நான் என்னை பார்த்தா எப்படி சார் இருக்கு, நான் ஒரு குவாலிட்டியான பர்சன், இன்றைக்கி குவாலிட்டி தான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனோட சேர்ந்த ராகுங்கிறவர் தப்பே பண்ணாமையே தப்பு பண்ண கெட்ட பேரை உண்டாக்கி தருவார். ஸோ இதெல்லாம் தான் உங்களுடைய இது. வழிபாடுகள் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை எவ்வளவு தூரம் நீங்கள் கேட்கிறீர்களோ, ததோ யக்த பரீட்சாந்தம் க்ஷமரே சிந்தையாஸ்மிதம் ராவணம் தாக்கிரதோ திருஷ்டுவா அப்படி அழகாக ஆரம்பிக்கும். சூப்பராக எஸ்பிபி பாடியிருப்பார், நல்லா இருக்கும் அந்த இது பாருங்க. அதே மாதிரி பெரும்பாலும் இந்த ஹனுமத் சாலிசான் பேர் ஜெய் ஹனுமான் பியாரு கரி, எனக்கும் தெரியாத அது அர்த்தம், அது ஹிந்தியில தான் வரும். ஆனால் அந்த சூரிய காயத்ரின்னு அது அழகாக பா பாடியிருப்பாங்க. அந்த ஹனுமத் சாலிசா, அது பேர் ஹனுமத் சாலிசா. அதை பாருங்கள். சார் எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது சார், தமிழ் தான் சார் எனக்கு பிடிக்கும். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றுக்காக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஆஞ்சநேயருடைய வழிபாடுகளை நீங்கள் செய்ய செய்ய சனி பகவானுடைய பிரீத்தி கம்மியாகும். கேது மட்டும் லக்னத்தில் அமர்ந்துடக்கூடாது. மேச லக்னத்துக்காரங்களுக்கு லக்னத்தில் கேது மட்டும் இருந்துட்டாரு அப்படின்னா தாழ்வு மனப்பான்மையோட உச்சத்திற்கு அவர்கள் சென்று விடுவார்கள். இவர்களை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். இந்த ராகு கேது எவ்வளோ மோசம் அப்படின்னா கேது மட்டும் உடம்புல உட்காந்துடக்கூடாது. இந்த மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு இவ்வளோ எக்ஸ்போசர்ஸ் நான் சொன்னேன், எல்லாமே சூப்பராக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது எல்லாம் சொன்னேன். அதே மாதிரி நான்காம் வீட்டிலே சில பேருக்கு கடகத்தில் மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு கடகத்தில் கேது இருக்காங்கன்னா அம்மா இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை. அம்மாவோட சேர்ந்து இருக்க மாட்டாங்க. அம்மா ஒரு ஊரில் இருப்பாங்க, இவங்க ஒரு ஊரில் இருப்பாங்க. பெரும்பாலும் சிறு வயதிலேயே தாய் தந்தையரை இழந்தவர்களாக இருப்பார்கள் கேது. அதே மாதிரி இவர்களுக்கு தனுசு ராசியில் வந்து கேது இருந்தால் கோடீஸ்வர யோகம் என்பது இவர்களுக்கு ஜென்ரலாகவே உண்டாகும். கோடீஸ்வர யோகம் போன்றவை ஏற்படும். இதெல்லாம் தான் நடக்கும். ஸோ மேஷ லக்னத்துக்காரர்கள் தொடர்ந்து என்ன பரிகாரங்கள் பண்ணலாம், இன்னும் இன்னும் என்ன பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் பண்ண தேவையில்ல. சூரிய பகவானை வழிபடுங்க, வேறு ஒன்றும் தேவையில்ல. நிறைய சப்பாத்திகள் போன்றவை, கோதுமை தானியத்தில் செய்யப்பட்ட உணவுகள், கோதுமை அல்வா, கோதுமை சப்பாத்தி போன்றவற்றை ஒற்றை கையேந்தியவர்கள் எங்கேனும் உங்கள் கண்முன் கண்டால் அவர்களுக்கு உணவு உண்ண கொடுங்கள். நீங்கள் சாப்பிட சா அவங்க சாப்பிட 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 சப்பாத்தி சாப்பிட சாப்பிட உங்களுக்கு நன்மை ஏற்படும். செந்தாமரை மலர்களால் சூரிய பகவானை நீங்கள் அர்ச்சித்து சூரியனுக்குரிய மந்திரம் ஒன்று தமிழ் தெரியுமா, சமஸ்கிருதம் தெரியுமா, எதை தெரியுமோ அதை நீங்கள் தயவுசெய்து சொல்லுங்கள். காசினி இருளை நீக்கும் கதிரொலியாகி எங்கும் அதை சொல்லலாம். அல்லது நீங்கள் வந்து ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சா குரு சுக்ர சனிப்பிச்ச ராகவே கேதவே நமஹ சொல்லலாம். அல்லது சூரியனுக்குரிய மந்திரங்கள் எவ்வளவோ இருக்குது, கடல் மாதிரி கொட்டி கிடக்கு. சூரியனுடைய மந்திரங்கள் எல்லாம் நீங்கள் ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அது மாதிரிலாம் நீங்கள் பாடல் கூட பாடலாம்.
அல்லது அதுவும் இல்லை அப்படின்னா ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேட்கலாம். அல்லது நீங்கள் ஆசத்யேன ரஜசா வர்த்தமானோ நிவேதயன் அமிர்தம் ரத்யஞ்சா நவக்கிரக சூக்தம் வரும், அந்த மாதிரி கூட நீங்கள் படிக்கலாம். இதெல்லாம் படிக்கலாம். பெற்ற தந்தைக்கு ஒரே பலன் நான் சொல்கிறேன், இதுதான் ராம்ஜி ஸ்டைல். ஒன்றே ஒன்று புரிஞ்சிங்க, நான் இதை எதையும் நம்ப மாட்டேன், நான் நம்புறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். பெற்ற தந்தைக்கு சிகப்பு கலர் வஸ்திரம் எடுத்து கொடுத்து பெற்ற தந்தையின் கால்களில் விழுந்து நமஸ்கரித்து அவருக்கு காலில் விழுந்து அப்பா எனக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்கன்னு கேளுங்க. சூரிய பகவான் உங்களை கண்டுக்கவே மாட்டார், உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார். இதுதான் உண்மை. அப்பாவை பகைத்து கொண்டவர்கள் சூரியனை பகைத்து கொண்டவர்களை விட மோசம். அதனால் அப்பாவோட அனுகிரகம் பெற்றவர்கள் சூரியனுடைய சகலவிதமான அனுகிரகத்தையும் பெற்றவர்கள். அதை முதல்ல பண்ணுங்கள். பெரும்பாலும் மேஷராசிக்காரர்களுக்கு சொல்லவே வேண்டாம், அப்பா அம்மா கூட பிரியமாக இருப்பீங்க. இது எல்லாத்தையும் பண்ணுங்கள். பெரும்பாலும் பேர் ஏழு ஆரம்பிக்கிற மாதிரி பேர் இருந்தால் மாற்றிக்கிங்க, பேர் ஏழு ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் வச்சுக்கோங்க. எதாக இருந்தாலும் நம்பர் ஒன்றில் தொடங்குங்க அல்லது நம்பர் ஆறில் தொடங்குங்க. இதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு சிறப்பு. ஞா சூரிய ஹோரையில் தொடங்குங்க அல்லது சுக்கிர ஹோரையில் தொடங்குங்க. புதன் ஹோரை அவருக்கு நமக்கு டீலிங்கே கிடையாது, அந்த பிரச்சனையே நமக்கு வேண்டாம். அதனால் கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களை IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்புக்காக காத்திருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. IBC Bakthi dot com அந்த வெப்சைட்குள்ளே போய் என்னோட தரவுகளில் புக் பண்ணி நீங்கள் என்னை பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் லிஜோமோல் ரோஹிணி வினீத் நடிப்பில் இயக்குனர் ஜெயபிரகாஷின் காதல் என்பது பொது உடைமை பிப்ரவரி பதினான்கு முதல். கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் டூ கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினான்கு முதல்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.